வணக்கம் citizen நேயர்களை மீண்டும் தொடர்பு கொள்வதில் சந்தோஷப்படுகிறேன். ஆஹ் இப்பொழுது உங்களுக்கு ஒரு புதிய நபரை அறிமுகம் செய்வது என்னுடைய ஆசையா இருக்கு. என்ன காரணம்னா, இந்த அமைப்பு வந்து பல நல்ல செயல்களை சமூகத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அமைப்பு வந்து வெளியில தெரியல. ஏன்னா இந்த மாணவர்கள் மத்தியில தமிழ்நாட்டுல மிகப்பெரிய குழப்பம் இருக்கு, யார் கூட நம்ம வந்து செயல்படுறது வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. அப்போ இந்த மாணவர்கள் வந்து ஒரு தீர்க்கமான நல்ல முடிவு எடுக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு நபரை சந்திச்சிருக்கேன். அந்த நபர் வந்து இப்போ உங்களை தொடர்பு கொள்வார். அவர் நான் கேட்கும் கேள்விகளுக்கு உங்களுக்கு நல்ல பதிலை தருவார். தொடர்பு கொள்வோம்.
வணக்கம், என்னோட பேர் வந்து சந்தோஷ்குமார். ABVP தென் தமிழகத்துடைய மாநில இணைச் செயலராக இருக்கேன். ABVP அப்படின்றது ஒரு மாணவர்களுடைய அமைப்பு. இது எங்கே இருக்குன்னா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை நாடு முழுக்க இருக்கு. ABVP எப்போ துவங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரத்துக்கு பின்னாடி துவங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக மாறுது. வெறும் நாலே நாலு பேரால இந்த அமைப்பு துவங்கப்பட்டு நாடு முழுக்க இன்னைக்கு நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் மாணவர்களுக்கு மேல உறுப்பினராக இந்த அமைப்புல இருக்காங்க. இதுலயே தெரியும் ABVP எவ்வளவு பெரிய ஒரு மாணவர் அமைப்பு அப்படின்னு. அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அப்படின்ற மாணவர் அமைப்புன்னு சொல்லக்கூடிய நாங்க நாடு முழுக்க நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி ABVP வந்து ABVP நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல யார் யார் இருக்கலாம் அப்படின்னா மாணவர்கள் இருக்கலாம், வேற யார் இதெல்லாம் உறுப்பினர் இருக்கலாம்னா ஆசிரியர்கள் இருக்கலாம். ஒரு மாணவரும் ஆசிரியரும் சேர்ந்த ஒரு குழுமமாக தான் நாங்கள் வந்து ABVP வந்து நாடு முழுக்க செயல்பட்டு கொண்டிருக்கோம்.
நாடு முழுக்க இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நாடு முழுக்க கூடிய இருக்கிற அமைப்பு வந்து முதல்ல தெரியவே இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல நீங்க வந்து செயல்படுறேன் அப்படின்னு வரும் பொழுது உங்களை பிஜேபியோடு தொடர்பு படுத்தி பேசுகிறார்களே, இதை நீங்க எந்த அளவுக்கு இல்ல மறுக்கிறீங்க அல்லது ஏற்கிறீங்க? எனக்கு அதற்குண்டான விளக்கத்தை கூறுங்கய்யா.
பிஜேபியோட வந்து எங்களை ஒருங்கிணைச்சு பேசுறது அப்படின்றது வந்து முட்டாள்தனமான ஒன்று தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்போ நான் இருக்கேன், இப்போ எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சாதம் சாம்பார் தான் பிடிச்சிருக்கு. அப்போது எனக்கு அதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு பையன், அவனுக்கும் சாதமும் சாம்பார் தான் சாப்பிட பிடிச்சிருக்குன்னா ரெண்டு பேரும் சாதமும் சாம்பாரும் சாப்பிட்றாங்க அப்படின்றக்கா ரெண்டு பேரும் ஒருத்தர்ன்றது கிடையாது. எனக்கு மனதளவில் வந்து என்னுடைய கொள்கை ஒன்று ஒரு மாதிரி இருக்கு. எங்களோட சம்மந்தப்பட்டவர்கள் பிஜேபியா அவங்க வந்து அப்படின்னு கிடையாது, அவங்களுக்கு எங்கள் மாதிரி கொள்கைகள் இருக்கு. அதனால நாங்கள் அமைப்பு அதாவது கொள்கை ரீதியா ஒற்றுமையா இருக்கோமே தவிர எங்களுக்கும் பிஜேபிக்கும் துளி அளவு கூட வந்து சம்மந்தம் கிடையாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இன்னும் தெளிவா என்ன சொல்லணும் அப்படின்னா ABVP ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எப்ப சொன்னேன் ஐயா உங்கள்கிட்ட?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி நாற்பத்தி எட்டு. பிஜேபி எப்ப ஆரம்பிச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் ஆரம்பிச்ச ஒரு கட்சி. அப்படின்னு இருக்கப்போ எங்களுக்கும் பிஜேபிகளுக்கும் எந்த கட்சிக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க ஐயா. ABVP வந்துட்டு அடிப்படையிலிருந்து வந்து ஒரு மாணவ தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப எங்க அமைப்புல இருந்து வந்து பிஜேபியில வந்து நிறைய அரசியல்வாதிகள் வராங்க போறாங்க அப்படின்றது வந்து ஏன் எங்க அமைப்புல இருந்து காங்கிரஸ்ல நிறைய தலைவர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு நான் சொல்லணும், கிரிக்கெட்ல சுரேஷ் ரெய்னா எங்க அமைப்புல உள்ளவர் தான். இந்த மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து ஏபிவிபில இருந்து வந்து நிறைய அரசியல் கட்சிகளுக்கு போயிருக்காங்க.
அப்படின்னு நாங்க வந்து எந்த கட்சியோட சம்மந்தப்பட்டவங்க கிடையாது. ஏபிவிபின்றது ஒரு தனித்துவமான ஒரு மாணவர் அமைப்பு. எங்களுக்குன்னு கொள்கைகள் இருக்கு, எங்களுக்குன்னு நெறிமுறைகள் இருக்கு, எங்களுக்குன்னு கோட்பாடுகள் இருக்கு. அதுபடிதான் நாங்க செயல்படுறோம். நாடு முழுக்க நல்லது செய்யறோம், அவ்வளவுதான்.
ஐயா, நீங்க வந்து பிஜேபியும் ஏபிவிபியும் ஒரே அமைப்புல ரெண்டு பேரும் வேற வேறன்னு சொல்றீங்க. ஆனா உங்களுடைய கொடியில வந்து ரெண்டு பேருமே ஒரே நிறத்தை பயன்படுத்துறீங்களே, அது எப்படி ஒரே நிறத்தை ரெண்டு பேரும் பயன்படுத்த முடியும்? அதற்குண்டான காரணங்களையும் விளக்கத்தையும் சொல்லுங்க ஐயா.
ஐயா, ரொம்ப நீங்க கேட்குற கேள்வி ரொம்ப கேலியா இருக்குயா. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோமே, இப்ப நாட்டுல வந்து இப்ப எங்களுக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திமுக திமுகவும் அதிமுகவும் ஒரே மாதிரி கொடி தான் வச்சிருக்கு. திமுக சகப்பு, கீழே க கருப்பு, அதிமுக அதே மாதிரி தான் வச்சிருக்கு. காங்கிரஸ் மேல காவி இந்த மாதிரி கொடி வச்சு தேசிய கொடி தான் வச்சிருக்காங்க அவங்களாம். அதனால அவங்க தேசத்துடைய உயர்ந்த தேசியத்துக்கு உகந்தவங்கன்னு சொல்ல முடியுமா? ஐயா, காவின்றது ஒரு நிறம், தேசிய கொடியில மேல இருக்கக்கூடிய ஒரு நிறம், அது காவி நிறம். அந்த நிறத்துல வந்து எங்களோட அமைப்புல உள்ளவர்கள் அந்த காலத்துல வந்து காவின்றது தியாகம்னு குறிச்சிருக்காங்க. ஸோ அந்த கொடியில எப்படி இருக்கும் நீங்களே பார்த்தா தெரியும். காவி நிறத்துல நடுவுல ஒரு சக்கரம், அதுல ஒரு புரட்சி செய்யக்கூடிய ஒரு மாதிரி ஒரு கரம், அந்த கரம் இருக்குமே தவிர எங்களுக்கு பிஜேபி என்ன சம்பந்தம் சொல்லுங்க? அதனால அது திரும்பி உங்களுக்கு நான் திரும்பி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிஜேபி எப்போ வந்தோன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க எப்போ வந்தோன்னு உங்களுக்கு தெரியும். எங்க கொடி அப்பயே எப்போ எங்க அமைப்பு துவங்கப்பட்டதோ அப்பயே எங்களுடைய கொடியும் துவங்கப்பட்டது. இதுக்கு மேல நான் எதுவும் உங்களுக்கு ஆதாரம் சொல்லணும்னா தெரியல. நான் இன்னும் அழுத்தமாவே சொல்றேன், நாங்க எந்த கட்சியும் சேர்ந்தோம் கிடையாது. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் நாங்க ஒத்து போவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏடிஎம்கே ஆளுதா, அவர்கள் மா நாட்டுக்கு நல்லது செஞ்சாங்கன்னா அவங்கள நாங்கள் ஆதரிப்போம். டிஎம்கே ஆளுதா, மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லுங்க, நாங்கள் டிஎம்கே ஆதரிப்போம். முதலமைச்சர் எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் பாராட்டி பேசியிருக்கோம். அதனால நாங்கள் யாரையும் எதிர்க்கவும் மாட்டோம், யாரையும் வந்து இது பண்ண மாட்டோம். நாட்டுக்கும் மக்களுக்கும் மாணவர்களுக்கு யாரு சரியான விஷயத்தை கொண்டுட்டு போறாங்க அதை நாங்கள் ஆதரிப்போம். அது யாரா வேணாலும் இருக்கட்டும்.
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நல்ல கொள்கை, கோட்பாடு, செயல் திட்டங்களை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல உள்ள அணுகுமுறையை நீங்க விரிவா சொல்லணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ABVP வந்து சாதனைகள்னு சொன்னோம்னா நம்ம பட்டியல் இட்டுட்டு போகலாம். ஹனுமாருடைய வால் மாதிரி சொல்லுவாங்களே, அது மாதிரி நீண்டுக்கிட்டே போகும். நான் குறிப்பாவே சொல்றேன், தமிழகத்துல ABVP என்ன பண்ணுச்சு, நாடு முழுக்க இருக்கின்றீங்க, என்னுடைய மாநிலம், நான் தென் தமிழகத்துல நான் பொறுப்புல இருக்கேன். தமிழகத்துல ABVP என்ன பண்ணுச்சுன்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? தமிழகத்துல ஒரு காலத்துல உசிலம்பட்டி பக்கத்துல கள்ளிப்பால் கொடுத்து நிறைய பெண் குழந்தைகளை கொலை பண்ணாங்க இல்லையா? ஏன்னா அங்க பெண் குழந்தைகளை வரதட்சணை கொடுக்கணும், நிறைய காசு போட்டு கட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஆசை நிறைய பெண் குழந்தைகளை வந்து வரதட்சணை கொன்னுட்டாங்க, சிசு கொலைகள் நடந்தது. ABVP என்ன பண்ணுச்சுன்னா உலகம் முழுக்க மாணவர்களை திரட்டி ஆர்ப்பாட்டம், போராட்டம் உசிலம்பட்டி பகுதிகள் தமிழகம் முழுக்க நடந்தது. அதன் விளைவாக தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்ப இருந்த அம்மா ஜெயலலிதா முதலமைச்சர் என்ன பண்ணாங்க, தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்பையிலேருந்து கள்ளிப்பால் அந்த இது வந்து அதை அதோடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. கொடுத்து குழந்தைகளை கொல்ற அந்த விஷயம் குறைய ஆரம்பிச்சிச்சு. கருத்தம்மா படத்துக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது ABVP தான். கருத்தம்மா படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியில் thanks to ABVP அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, நாடு முழுக்க பல்வேறு பெயர்கள்ல விதவிதமான பெயர்கள்ல ABVP என்ன செய்யுது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது தமிழகத்துல, உண்மையா இல்லையா? அந்த பெண்கள் பாதுகாப்பா நடமாடணுன்றதுக்காக மிஷன் சாகசி நாடு முழுக்க பெண் குழந்தைகளுக்கு நாங்கள் தற்காப்பு கலை சொல்லித்தரோம். அது மட்டும் கிடையாது, ரத்த தானம் வருடா வருடம் வந்து ரத்த தானம் நாங்கள் எங்களுடைய அமைப்புல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை வச்சோ அவங்களுடைய நினைவஞ்சலியை வச்சோ நாங்கள் வந்து ரத்த தானம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சமுதாய ரீதியா என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தலாம், தலித் மக்களோட போய் அவங்களோட ஒன்றிணைந்து அவர்களுக்கு அவர்களோட அவர்களாக நாங்கள் இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு சுற்றுச்சூழல்ல நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. நாங்க விருஷமித்திரன் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லா இடங்களையும் வந்து மரக்கன்றுகள் நட்டுக்கிட்டு இருக்கோம். ரிதுமதி அபியான், பெண்கள் வந்து மலைவாழ் மக்கள் பக்கம் நாங்கள் இப்போ போனோம் ரீசெண்டாக. இங்கே கொல்லிமலை பக்கங்கள்ல இருக்கக்கூடிய மலை மலை கிராமம் போகும்பொழுது அங்கே உள்ள அந்த மலைவாழ் மக்கள் நாப்கினே யூஸ் பண்ண மாட்டாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அஞ்சாறு பாவாடைகளை கட்டிக்குவாங்களாம் அந்த மாதிரி மாதவிடாய் நேரங்கள்ல. அந்த இங்க இன்னும் புரட்சி செஞ்சுட்டு இருக்கோம். மாதம் மாதம் போய் அவங்களுக்கு நாப்கின் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பலவிதமான இது. அன்னைக்கு ஒரு காலகட்டத்துல இங்க இருந்து காஷ்மீர்ல போய் நம்ம இந்தியன் ஒருத்தன் கால் வச்சு அவன் சுட்டு கொல்லப்படுறான், கால் வைக்கிறதுக்கு பயந்த காலம். ABVP நாடு முழுக்க பத்தாயிரம் மாணவர்களை திரட்டிட்டு போய் அந்த காஷ்மீருடைய அந்த உச்சி பகுதியில நம்ம போய் லடாக்ல நம்முடைய கொடியை ஏற்றணும். லடாக் பகுதிகளை போய் லடாக் போகணும்னா ஒருத்தன் பயப்படுவான். அப்படி இருந்த காலகட்டம் பத்தாயிரம் மாணவர்களை திரட்டி திரட்டி போய் நம்ம வந்து கொடியை ஏற்றணும். அது மட்டும் கிடையாது, சமுதாயத்துல எந்தெந்த நல்ல தலைவர்கள் இருக்காங்களோ அவர்களை நாங்கள் ஆதரிப்போம். மக்களுக்காக யார் செயல்பட்டார்களோ அந்த தலைவர்களை நாங்கள் ஆதரிப்போம். மாதிரி ABVP வந்து படிக்க முடியாத மாணவர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு ஃப்ரீ டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ABVP மாணவர்கள் நாடு முழுக்க ஃப்ரீ டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய மாணவர்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாதிரி ஏபிவிபியோட சாதனைகள் வந்து ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது, நிறைய சாதனைகள் சொல்லிட்டே போகலாம், அதுக்கு நேரங்கள் இருக்காது.
ஐயா, நீங்க எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்தையே நீங்களும் வந்து பொதுவாகவே சொல்றீங்க, அதை வந்து நான் ஏத்துக்கிறேன். ஆனா நான் வந்து மக்கள்கிட்ட போய் நீங்க நல்லவர் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும்னா எனக்கு சில ஆதாரங்கள் வேணும். உங்களுடைய ஆதாரங்களை தயவு செய்து இந்த வெளி உலகத்துக்கு காட்டணும்னு நான் விருப்பப்படுறேன். நீங்க ஆதாரம் இருந்தது அப்படின்னா அந்த ஆதாரத்தை பகிரங்கமா கொடுங்க.
ஐயா, எவிடன்ஸ் எனக்கு நல்லா நல்லா நியாயமான ஒரு விஷயம். செஞ்சோம்னா அது வந்து இது நம்ம வந்து என்ன செஞ்சோன்றதுக்கு ஆதாரம் இல்லாமல் செய்யக்கூடாது. ABVP வந்து இங்கே மட்டும் இல்லை, தேசிய அளவுல இருந்தே செயல்பட்டுட்டு வருது. யூனிட் யூனிட்டாக செயல்பட்டு வருது. நேஷனல் யூனிட் இருக்குது, ஸ்டேட் யூனிட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியாக யூனிட் இருக்குது. அப்படி போகும்பொழுது ஏபிவிபியோட நேஷனல் பேஜ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ABVP வாய்ஸ் இன்ஸ்டாகிராமில் எல்லா இடங்கள்லையுமே, ட்விட்டர்லேயே ABVP வாய்ஸ், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே ABVP வாய்ஸ்ன்னு போட்டிங்கன்னா ஏபிவிபியை நீங்கள் தேசிய அளவில் என்ன நிகழ்ச்சிகள் நடக்குதோ அதை நீங்கள் பார்க்கலாம். மற்ற மாநிலங்களுடைய நிகழ்ச்சியும் அந்த பேஜில் வரும். இன்னொன்று, இப்போ தமிழகத்தில் ABVP நீங்கள் இது பண்ணால் ஏபிவிபியில் தமிழ்நாடு வந்து ரெண்டு ஏபிவிபியில் வந்து ச வட தமிழகம், தென் தமிழகம் அப்படின்னு இருக்கு. அப்போ வட தமிழகம் பக்கம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் அந்த கட்டோட அப்படியே வந்து அந்த பக்கம் சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி அதெல்லாம் வந்து தென் தமிழகம், வட தமிழகம். இந்த பக்கம் தென் தமிழகம்னா மதுரை, திருச்சி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இங்கிட்ட ஒரு பத்தொன்பது மாவட்டங்கள் வந்து வட தென் தமிழகம் அப்படின்னு சொல்றோம். இதுல நீங்க ABVP தென் தமிழகத்துல போய் பார்த்தீங்கன்னா தென் ABVP சவுத் தமிழ்நாடு அப்படின்னு போட்டீங்கன்னா ஏபிவிபியோட எல்லா விஷயங்களும் வரும். இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எல்லாமே வரும். நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்பட்டா கூட அதுல நீங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம், என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், டெய்லி டெய்லி அப்டேட் வரும். டெய்லி டெய்லி அந்தந்த யூனிட்ல இருந்து அந்தந்த விஷயங்கள் போடுவாங்க. எல்லா ஆதாரங்களும் விஷயம். இப்போ இல்லை, ABVP என்ன பண்ணுச்சுன்றது கூகுளில் போய் முதல்ல போடுங்க. உலகத்திலே மிகப்பெரிய மாணவர் அமைப்பு யார் அப்படின்னு போய் பாட்டு பாருங்க. கூகுள் போய் சொல்லாதுன்னு நீங்க நான் நினைக்கிறேன். கூகுள் சொல்லும் யார் பெரிய அமைப்புன்னு சொல்லும், அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்கன்றது போய் பாருங்க ABVP. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா ஏபிவிபியோட விஷயங்கள் சமூக வலைதளங்கள் இருக்கு, தாராளமாக பார்த்துக்கலாம்.
இந்தியாவுல பல இயக்கங்கள் வந்து மாணவர்களை குறி வச்சே வழி நடத்தணும்னு போய்கிட்டு இருக்காங்க. நீங்களும் மாணவர்களை குறி வைக்கிறீங்க. இந்த மாணவர்களை குறி வைக்கிறது நீங்க நல்வழிப்படுத்துறதுக்கு தானான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. தயவு செய்து அதை வந்து நீங்க பகிரங்கமா நிரூபிக்கணும். இல்லப்பா நான் வந்து இந்த மாதிரி முறை தவறி கூட்டிட்டு போகல.
ஐயா நல்ல கேள்விதான். ஏன்னா நாட்டினுடைய வருங்கால மாணவர்கள் அவர்களை தான் எல்லாரும் டார்கெட் பண்றாங்க. மாணவர்கள் மாணவர்கள்னு சொல்றாங்க. நாங்க எங்க அமைப்பு என்ன? மாணவர் அமைப்பு, மாணவர்களுக்கான அமைப்பு. ஏன் ABVP வந்து மாணவர்கள் மத்தியில போய் இறங்குறோம் அப்படின்னா, ஐயா ஒரு நாட்டினுடைய மலர்ச்சி எதுல இருந்து ஆரம்பிக்குது? கல்வியில இருந்து ஆரம்பிக்குது. ஒரு நாட்டுல கல்வி எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டுட்டு இருக்கோ கல்வியில, அதுக்கப்புறம் தான் அந்த நாட்டுல வந்து முன்னேற்றம் எப்படின்னு இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் மாணவர்கள் மத்தியில மாற்றம் வரணும் அப்படின்னு அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர்கள் கிட்ட போறோம், மாணவர்கள் அமைப்புல இணைத்துக்கிறோம். இல்லாத ஆசிரியர்கள் எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி வேணும் இல்லையா, அதற்காக ஆசிரியர்களையும் இணைத்துக்கிறோம். அப்படி ஒரு ஒரு மாணவர்கள் ஆசிரியர் ஒன்றுபட்ட குழுமமா நாங்க செயல்படுறோம். மாணவர்களுக்கு தலைமை பண்பு, ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மாணவர்கள் இப்பெல்லாம் என்ன பண்றாங்க? தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வேற என்ன பண்ணிக்கிறாங்க? யா பெத்தவங்கள்ட்ட சொல்றது கிடையாது, யார்ட்டையும் சொல்றது கிடையாது, பயப்படுறாங்க. கல்லூரிகள்ல வளாகங்கள்ல எவ்வளவோ கொடுமை நடக்குது. எத்தனையோ கல்லூரிகள் வந்து மாணவர்களுக்கு புறம்பாக செயல்படுகிறார்கள். அவர்களை வந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு நாங்க மாணவர்கள் பக்கம் நூறு சதவீதம் நிற்போம். அதற்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. இப்போ மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஏதாவது பிரச்சனைனா அவர்களுக்கு கேள்வி கேட்கறது யார்? நாங்களே கேட்போம் கேள்வி. ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க, நாங்கள் உங்க பக்கம் நிற்கிறோங்க. ஒரு ஐயா எது கேட்கணும்னாலும் ஒரு கையில் தட்டா ஓசை வராது. ஐயா நாங்கள் ABVP, நாங்கள் இத்தனை கரங்கள் இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்காக கை தட்டி வந்து உங்களுக்காக யாருனாலும் சட்டை பிடிச்சி கேள்வி கேட்போம். அது நியாயமா இருந்தா. அதற்காக தான் ஏபிவிபியில் மாணவர்களை இணைக்கிறோம், மாணவர்களுக்கு தலைமை பண்பை கற்றுக் கொடுக்கிறோம். நிறைய அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், நிறைய வந்து கலை ரீதியாக இருக்கட்டும், ஏபிவிபியில் நிறைய பேர் வந்து இணைந்து இன்றைக்கு நாடு முழுக்க அவர்கள் ஏபிவிபியுடைய பெயரை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சுரேஷ் ரெய்னா ஏபிவிபியில் உள்ளவர். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏபிவிபியை பற்றி சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் நினச்சும் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் போட்டு உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். நிறைய விஷயங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா ஏபிவிபியுடைய சமூக வலைதளங்கள் பக்கங்கள் போய் பாருங்க. மாணவர்களாகிய உங்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, மாணவர்கள் எங்க ஒரு சரியான வழிகாட்டுதலும் ஒரு பாதையும் இல்லாம போய் எங்கெங்கேயோ விழுந்துடுறாங்க. நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். ஏபிவிபியில் நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வழிகாட்டுதலை நாங்கள் தருவோம். இந்தியா முழுக்க ABVP இருக்கிறது. உங்களுக்கு எங்க படிக்கணும், என்ன பண்ணணும், எல்லா விஷயங்களையும் வந்து ABVP வந்து உங்களுக்கு வழி நடத்தும். அதனால நீங்கள் ஒரு சரியான பாதையில செல்றோமான்றதை யோசிச்சுட்டு போங்க. அதுக்காக தான் நாங்கள் காத்திருக்கோம். நன்றி.
நன்றி.